அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி ஆடி மாசத்தோட 4வது வெள்ளிக்கிழமை பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாள்ல இருக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை இப்ப நான் சொல்ற முறைப்படி குடிச்சிட்டு நீங்க தூங்கினாலே போதும். நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியம் கூட உடனடியா நிறைவேறும். நம்ம வேண்டுதலை உடனடியா நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஆடி மாசத்தோட 4வது வெள்ளிக்கிழமை. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வரலட்சுமி விரதம் இருக்கு. அதே மாதிரி நாம கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் இருக்கு. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 88 போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இத லயன்ஸ் கேட் போர்ட்டல்னு சொல்லுவோம். இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தியும் லயன்ஸ் கேட் போர்ட்டல்னா என்னங்கறத பத்தியும் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தியும் தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு 8:08 இதை 8 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். 8 திக்குல இருந்தும் நிச்சயமா பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு 8:08 உங்க பேரை இப்படி எழுதினாலே போதும். யாரு பேரை நீங்க எழுதுறீங்களோ அவங்க பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா மாறுவாங்கன்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி இன்னொரு வீடியோல கொடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி கண்ணாடியில இதை எழுதினாலே போதும். எந்த ஒரு வேண்டுதலை நினைச்சு நீங்க கண்ணாடியில எழுதினாலும் ஒரே நாள்ல உங்க வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இப்படி இந்த நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது நல்லது. கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளரை கூட இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் நமக்கு தேவைப்படும். பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்குது. சாதாரண ஒரு நாள்ல தண்ணீரை வச்சு நாம பரிகாரத்தை செய்யும் போதே உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அதுலயும் பௌர்ணமி நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்ஸ்டன்டாவே பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பௌர்ணமி சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. சந்திர பகவானுக்கு உகந்தது இந்த தண்ணீர். இப்படிப்பட்ட பௌர்ணமியோட சேர்ந்து இன்னைக்கு பல அற்புதமான சிறப்புகள் இருக்கிறனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மேஜிக் போல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய உங்களுக்கு நிச்சயமா காமிக்கும். சரி, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். எந்த வேண்டுதலா இருந்தாலும் சரி, ஆனா ஒரே ஒரு வேண்டுதல்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 2-3 வேண்டுதல் இருக்குன்னா உங்க கணவர்கிட்டயோ அப்படி இல்லைன்னா உங்க அம்மா அப்பா கிட்டயோ இன்னொரு வேண்டுதலுக்காக இதே பரிகாரத்தை கூட நீங்க செய்ய சொல்லி சொல்லலாம். இப்போ அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். பொதுவா நாம எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போதும் நம்ம மனசுக்குள்ள பயம், கவலை, பதட்டம், கஷ்டம், சந்தேகம், குழப்பம் இது எல்லாம் இருந்ததுன்னா பரிகாரத்துக்கான பலன் நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரியான உணர்வுகள்னால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்கள்னாலதான் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அந்த வகையில சந்தோஷமான மனநிலையில உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா, இப்படி பிரார்த்தனை செய்யும் போதே உங்க கையில ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய நீங்க சொல்லுங்க. இந்த வார்த்தைய சொல்றதுக்கு எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். உங்க மனசுக்கே போதும்னு தோன்ற வரைக்கும் இந்த வார்த்தைய நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Lions wisdom begins now. Lions wisdom begins now. இந்த வார்த்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய லயன்ஸ் கேட் போர்ட்டல்ல மட்டுமே பயன்படுத்த வேண்டிய பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு. உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன லயன்ஸ் கேட் போர்ட்டலுக்கான ஸ்விட்ச் வேர்டை உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறுத்தி நிதானமா எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்க. இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி தூங்கும் போது உங்க ஆழ் மனசுல நீங்க செஞ்ச இந்த பரிகாரம் வேலை செய்யும். உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும். உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அந்த வகையில இந்த பரிகாரம் இன்ஸ்டன்டாவே உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.